இருவரும் இணைந்து கலைஞர் பிறந்தநாள் விழா பங்கேற்பு. திமுக முன்னாள் தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருமான கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாள் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் திமுக உடன்பிறப்புகள் உற்சாகமும் எதிர்க்கட்சிகள் அதிர்ச்சியும் அடைந்துள்ளனர். வடக்கு மாவட்ட செயலாளர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் இருவரும் இணைந்து ஐந்து நிகழ்ச்சிகளில் ஒன்றாக பங்கேற்று செயல்பட்டதால் திமுக உடன்பிறப்புகள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டு உற்சாகத்தில் உள்ளனர். டூவிபுரம் பதினொன்றாவது தெருவில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை, நோட்புக் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆகியோர் இணைந்து பள்ளி குழந்தைகளுக்கு சீருடைகளை வழங்கினர். அதன் பின்பு அண்ணாநகர் பகுதி திமுக சார்பில் பகுதி செயலாளர் ரவீந்திரன் ஏற்பாட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு இலவச அரிசி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆகியோர் தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி வழங்கினர். அதன் பின்பு இருவரும் இணைந்து சண்முகபுரம் பகுதி திமுக சார்பில் பகுதி செயலாளர் சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, சர்க்கரை பொங்கல் வழங்கும் நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவனும் மாநகராட்சி மேயர் ஜெகனும் இணைந்து தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, சர்க்கரை பொங்கல் வழங்கினர். அதன் பின்பு அமுதா நகரில் பகுதி நேர ரேஷன் கடை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த ரேஷன் கடையை மாநகராட்சி மேயர் ஜெகன் தலைமையில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நியாய விலை கடையை திறந்து வைத்து அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன், மாமன்ற உறுப்பினர் வைதேகி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். அதன் பின்பு பொதுமக்களுக்கு சர்க்கரை மற்றும் அரிசியை சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆகியோர் பொதுமக்களுக்கு வழங்கினர். அதன் பின்பு அங்கு உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் பின்பு பினரையண்ட் நகர் பகுதி திமுக சார்பில் பகுதி செயலாளர் ராமகிருஷ்ணன் ஏற்பாட்டில் திமுக நிர்வாகிகளுக்கு வேஷ்டி சட்டை வழங்கும் நிகழ்ச்சி அங்குள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகளுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆகியோர் இணைந்து திமுகவினருக்கு வேஷ்டி சட்டை வழங்கினர். இரண்டு மணி நேரம் தூத்துக்குடி மாநகர பகுதியில் நடைபெற்ற ஐந்து நிகழ்ச்சிகளிலும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் ஆகியோர் இணைந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கும் திமுகவினருக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கியது திமுகவினர் மத்தியில் உற்சாகமாக பேசப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் எதிர்க்கட்சியினர் இருவரும் இணைந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டது எதிர்க்கட்சிக்கு பெரும் ஆபத்து என்று அதிர்ச்சியில் உள்ளனர். அதே வேளையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மீண்டும் அனைத்து சட்டமன்ற தொகுதியையும் திமுக கைப்பற்றும். இதற்கு உதாரணம் அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் இருவரும் இணைந்து நிகழ்ச்சிகளில் இன்று கலந்து கொண்டது திமுகவினர் மத்தியில் நூறு சதவிகிதம் உற்சாகம் ஏற்பட்டு இனி எந்த தேர்தல் வந்தாலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் திமுகவை அசைக்க முடியாது என்று திமுகவினர் பரபரப்பாக பேசி வருகின்றனர். மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், துணை மேயர் ஜெனிட்டா, மாமன்ற உறுப்பினர் அதிர்ஷ்டமணி, கந்தசாமி, அந்தோணி பிரகாஷ், மார்சலின், பொன்னப்பன், ராஜேந்திரன், பவானி, விஜயலட்சுமி, சரவணகுமார், ரெக்ஸிலின், மாவட்ட அவைத்தலைவர் செல்வராஜ் மற்றும் திமுகவினரும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
நாற்பத்தி ஒன்பதுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சு பேரறிஞர் அண்ணாவோடு இருந்து ஆரம்பிச்சு பின்பு அந்த கட்சியை ஆலமரம் போல வளர்த்தெடுத்ததில் முக்கிய பங்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருக்கு உண்டு. அது மட்டுமல்லாமல் தந்தை பெரியாருடைய கருத்துக்களும் பேரறிஞர் அண்ணாவுடைய கருத்துக்களையும் செயல் வடிவம் கொடுத்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். ஆட்சி பொறுப்பேற்ற உடனே முத முதல் தமிழ்நாடுன்னு அறிவித்தது பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதுபோல சுய நம்முடைய சுயமரியாதை திருமணம் அரசின்படி செல்லுபடியாகும், அதுவும் அரசில் செல்லுபடியாகக்கூடிய ஒரு திருமணம் என்று சட்டம் போட்டவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பின்பு அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மறைவு எய்திய பின்பு இரண்டு ஆண்டுகள் தான் அவர் ஆட்சி பொறுப்பேற்றிருந்தார். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த ஆட்சியை எடுத்து ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு வேணும், எல்லா சமுதாயமும் கல்வி கற்கணும், எல்லாத்துக்கும் ஆலயத்துல நுழைய அனுமதி கொடுக்கணும் என்றெல்லாம் பெரிய ஒரு சட்டங்கள் மூலம், அரசாணைகள் மூலம், திட்டங்கள் மூலம் பெண்களுக்காக இருக்கட்டும், இல்லை ஆதிதிராவிட மக்களுக்காக இருக்கட்டும், எல்லா தரப்பினருக்கும் பாட்டாளி, உழைப்பாளி என்று திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியவர். தமிழ்நாட்டையே ஒரு அவருடைய வருமானம் கூடக்கூடிய நிலை, எல்லா மக்களுக்கும் ஒரு வசதி வாய்ப்பு பெருகக்கூடிய நிலையை உருவாக்கியவர் கலைஞர் சொன்னால் அதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. அது நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் பொறுப்பேற்ற பின்பு இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசே அறிக்கை கொடுத்துருக்கு, பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு உச்ச நிலையில் இருக்கிறது, ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் நிலையை எட்டியுள்ளது. வறுமை கோட்டுக்கு பட்டியலில் எல்லா இடமும் பதினொன்று புள்ளி ஒன்று சதவீதம் இருந்து ஆள்கள் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று தான் இருக்கிறாங்க. அதுபோல் வருமானம், தனிநபர் வருமானம் பெருகி இருக்குது, ஆகவே தொழில் வளர்ச்சி பெருகி இருக்குது, மக்களுடைய வாழ்வாதாரம் பெருகி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு புள்ளியியல் விவரம் தெரிவிக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழகத்தை இந்தியா அளவிலே முதன்மை மாநிலமாக கொண்டு வந்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், தளபதியார் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிற பிறந்த நாளை எழுச்சியோடு கொண்டாட வேண்டும் என்று அறிவித்திற்கிணங்க வடக்கு மாவட்டத்தில் இருக்க எல்லா ஒன்றியம் பகுதி எல்லா இடங்களிலும் அவர்கள் தூய்மை பணியாளருக்கு உதவி கொடுக்குறாங்க, கட்சிக்காரங்களுக்கு உதவி செய்கிறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க. ஆகவே அந்தந்த அவர்களுக்கு ஏற்றாற் போல ஒரு உதவி செய்கிறாங்க. இன்றைக்கி பகுதி செயலாளர்கள் இங்கே உள்ள செயல் வீரர்களுக்கு வேஷ்டி சட்டை வழங்கும் நிகழ்ச்சி என்று இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டு நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். காலையிலே நம்ம முத முத அண்ணா நகர் பகுதியில் தூய்மை பணியாளருக்கு அரிசி வழங்கினார்கள். அதுபோல் சண்முகபுரம் பகுதியில் தூய்மை பணியாளருக்கு அரிசியும் இனிப்பு பொங்கலும் வழங்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு செயல் வீரர்களுக்கு வேஷ்டி சேலை வழங்கும், நம்முடைய கழக ஆதரவாளர்களுக்கு, கழக செயல் வீரர்களுக்கு வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சி ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இதே போல சொல்லியிருக்கிறாங்க, ஒரு உதவி நூற்றி ரெண்டு நபர்களுக்கு தையல் மிஷினு வழங்கும் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு எல்லா நம்முடைய இந்த நிகழ்ச்சியை நலத்திட்ட உதவிகள் வழங்கி மக்களிடையே நாம் கொண்டாட வேண்டும் என்று உங்களை அன்பு கேட்டுக்கொண்டு, நாளைய தினத்தில் கலைஞருடைய திருவுருவப்படத்திற்கு புகழ் வணக்கம் செலுத்தி இனிப்பு வழங்குமாறும் உங்களை அத்தனை பேரையும் கேட்டுக்கொள்கிறேன். படம் வேணுங்கிறவங்க மாவட்ட கழகத்தில் வந்து கேட்டுக்கொள்ள வாங்கி கொள்ள. அடுத்த தேர்தலில் நாம் மீண்டும் முதலமைச்சர் தளபதியார் அவர்களே தொடர்ச்சியாக ஆறாவது முறையாக ஏழாவது முறையாக திமுக பொறுப்பேற்கும் வண்ணம் நாம் களப்பணியாற்றிடவோம், கள நிலவரம் அறிந்திடவோம்.